வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த நூக்கல் அது இருந்துச்சு, அதை வச்சு நூக்கல் சாம்பார் பண்ணியிருக்காங்க. அந்த நூக்கல் காய் வந்து தண்ணியாக இருந்துக்கும், அது வந்து நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். சாம்பாரில் எப்படி இருக்குன்னு தெரில, அன்றைக்கி கூட்டு சாப்பிடும்போது அப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே, டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சாம்பார் வந்து நம்ம ஃபேவரட் எப்பயுமே. ஓகே, அதுக்கு சைடிஷாக வந்து அப்பளம், அவிச்ச முட்டை, ஆம்லேட்டு, வெண்டைக்காய் பொரியல், சொரக்காய் பொரியல், வாழைப்பழம், ஃபினிஷிங் வந்து லெமன் ஜூஸ். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு பொரியல் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு பொரியல் வச்சாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். அந்த பருப்பு போட்டு சாம்பார் வச்சா சாம்பார் தான், அவ்வளோ அருமையாக இருக்குது.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சித்திரம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது சைடில் கொஞ்ச நேரம் நிப்பாட்டியிருந்தேன்.
ம்.
பிரியாணி டவரா, பெரிய டவரா டங்கு டங்குன்னு போட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்க. வாசனை வேறு தூக்குது.
ம்.
பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது.
ம்.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி வீடியோ போட்டுருவோம்.
ம். சரி.
ரொம்ப நாள் ஆச்சு. அந்த வாசனை தான் அப்படியே ஆளை இழுக்குது எல்லா பக்கமும். இங்கே
ம்.
கடையில் கூட்டம் கும்மி. வெள்ளிக்கிழமை அதுமா முதல்ல வெள்ளிக்கிழமை நான்வெஜ் தொட மாட்டாங்க.
ஏய், வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு தானே, அதனால சாப்பிடுவாங்க.
ஏய், செவ்வாய் வெள்ளியெல்லாம் முன்னாடிலாம் எப்படி நான்வெஜ்ஜே தொட மாட்டாங்க.
முன்னாடி தெரியாது. ம். ஆனா ஒரு மாதிரி வெள்ளிக்கிழமைனா சாப்பிடுறாங்க.
இப்போ செவ்வாய் வெள்ளியெல்லாம் கண்டுக்கிறதே நல்லா சாப்பிட்றாங்க.
5 நிமிஷம் 20 செகண்ட்ல சாப்பிட்டுட்டேன்.
ம்.
சாப்பாடு கம்மிங்க, அதுவும் சாம்பார் சொல்ல வேணும்.
இன்னும் இருக்கிற டைம் சாப்பாடு.
ம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே போச்சுன்னா வயிறு தாங்காது. அப்புறம் நான் தான் நினச்சிட்டு இருக்கணும். இன்னொரு ஐஸ் க்யூப் போட்டுருக்கணுமோ?
சிலிண்டர்.
சிலிண்டர் இருந்துச்சு, ரொம்ப நேரம் ஆச்சுல்ல. ஓகே, இன்றைக்கி வந்து நூக்கல் சாம்பார் செம்மையாக சூப்பராக சாப்பிட்டாச்சு. அதுக்கு சைடிஷாக வந்து வெண்டைக்காய் பொரியல், சொரக்காய் பொரியல் சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.